அயன் படத்தில் போதை மருந்து கடத்தலை தொழில்நுட்ப ரீதியாக கண்டுபிடிப்பார் சூர்யா. சிங்கம் படத்தில் அம்மன் நகைகளை கொள்ளையடித்தவர்களை விரட்டி பிடிப்பார் சூர்யா. சிங்கம் டூ படத்தில் சர்வதேச கடத்தல் மன்னனை அவன் நாட்டுக்கே சென்று தட்டி தூக்குவார் சூர்யா. சிங்கம் த்ரீ படத்தில் வானில் பறக்கவிருந்த விமானத்தை நிறுத்தி வில்லனை விரட்டியடிப்பார் சூர்யா. இப்படி கண்டம் விட்டு கண்டம், நாடு விட்டு நாடு என்று சினிமாவில் கொள்ளையர்களையும் கடத்தல் மன்னன்களையும் வேட்டையாடிய சூர்யாவுக்கு நிஜத்தில் அவரது வீட்டுக்குள்ளேயே ஒரு மோசடிக்காரி இருந்தது தெரியாமல் போனதுதான் வேடிக்கை. என்ன நடந்தது சென்னை தீநகரில் உள்ள சூர்யா வீட்டில்? மோசடி கவனத்துக்கு வந்ததும் சூர்யா செய்தது என்ன விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர் அந்தோணி ஜார்ஜ் பிரபு. ஆயுதப்படையில் முதல்நிலை காவலராக பணியாற்றி வரும் இவர் கடந்த சில மாதங்களாக நடிகர் சூர்யாவுக்கு தனி பாதுகாவலராக இருந்து வருகிறார். கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் மாம்பலம் காவல் நிலையத்தில் பி எஸ் ஓ அந்தோணி பரபரப்பான புகார் ஒன்றை அளித்தார். அதில் சூர்யா வீட்டில் வேலை பார்த்து வந்த தீநகரை சேர்ந்த சுலோச்சனா மற்றும் அவரது மகன்கள் தன்னிடம் குறைந்த விலையில் தங்கக்காசு தருவதாக கூறி நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் வரை பெற்று மோசடி செய்துவிட்டதாக தெரிவித்திருந்தார். புகாரின் பேரில் போலீசார் விசாரணை மேற்கொண்ட போது சுலோச்சனா குடும்பத்துடன் தலைமறைவானார். மேலும் அவர்களது செல்போனும் சுவிட்ச் ஆஃப் ஆனதால் போலீசாருக்கு சிரமம் ஏற்பட்டது. பின்னர் போலீசார் துருவி துருவி விசாரணை மேற்கொண்டு சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட செல்போன் நம்பர்களை ஆய்வு செய்து திருவள்ளூர் மாவட்டத்தில் பதுங்கியிருந்த சுலோச்சனா, அவரது மகன்கள் பாலாஜி, பாஸ்கர் மற்றும் சகோதரி விஜயலட்சுமி ஆகிய நான்கு பேரை சுற்றி வளைத்தனர். நான்கு பேரிடம் நடத்திய விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாயின. சிறு வயதிலேயே சுலோச்சனாவின் கணவர் பிரிந்து சென்றதால் வீட்டில் ஏழ்மையான நிலையே ஏற்பட்டுள்ளது. சுலோச்சனா வீட்டு வேலை மற்றும் இதர வேலைகளை செய்து தனது இரண்டு மகன்களையும் வளர்த்து வந்துள்ளார்.
சில வருடங்களாக சுலோச்சனா தீநகர் ஆற்காடு சாலையில் உள்ள நடிகர் சூர்யா வீட்டில் வீட்டு வேலை செய்து வந்தபோது அடிக்கடி சுலோச்சனாவின் மகன்கள் சூர்யா வீட்டிற்கு வந்து செல்வது உண்டு. அப்போது சூர்யாவின் வீட்டில் இருக்கும் கார், பங்களா ஆடம்பரத்தைக் கண்டு சுலோச்சனாவின் மகன்கள், நாம் எப்போது இப்படி ஆடம்பர வாழ்க்கை வாழ்வது, கடைசி வரை வீட்டு வேலைதானா என கூறி தொடர்ச்சியாக சுலோச்சனாவிடம் தெரிவித்து புலம்பி இருக்கிறார்கள். இதனால் சுலோச்சனா மற்றும் அவரது மகன்கள் இணைந்து தீபாவளி ஃபண்ட் நடத்தி உள்ளனர். தீபாவளி ஃபண்டில் சில பேர் சேர்ந்தாலும் பணம் போதுமானதாக கிடைக்கவில்லை. இதனால் தீபாவளி ஃபண்டின் போது அறிமுகமான நபர்களை வைத்து மிக பெரிய அளவில் மோசடியை அரங்கேற்ற தொடங்கினர். குறிப்பாக ஐயாயிரம் ரூபாய் பணம் செலுத்தினால் ஒரு மாதத்தில் ஒரு கிராம் தங்க காயின் தருவதாகவும், அதேபோல ஆறாயிரத்து ஐநூறு ரூபாய் செலுத்தினால் வாரத்தில் ஒரு கிராம் தங்கக்காசு வழங்கப்படும் எனவும் ஆசை வார்த்தையை கூறியுள்ளனர். குறிப்பாக அன்றைய மார்க்கெட் விலையை விட ஆயிரம் ரூபாய் குறைவாக கொடுப்பதாகவும் கூறியுள்ளனர். இதனை நம்பி பல பேர் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து பணம் செலுத்த ஆரம்பித்தனர். முதல் சில மாதங்கள் பணம் செலுத்திய நபர்களுக்கு சரியான முறையில் தங்கக்காசை வழங்கி நம்பிக்கை ஊட்டும் வகையில் நடந்திருக்கிறார்கள். எப்படி குறைவான விலைக்கு தங்கம் தருகிறீர்கள் என கேட்டால் செல்வாக்கை பயன்படுத்தி கள்ளச்சந்தையில் தனக்கு தங்க காயின் தருவதாகவும் அதனை குறைந்த விலையில் கொடுப்பதாகவும் பல கட்டுக்கதைகளை அவிழ்த்து விட்டிருக்கிறார். தங்களிடம் பணம் கட்டுபவர்களின் நம்பிக்கையை பெற்றதும் கடைசியாக தன்னிடம் அறுநூறு தங்க காயின்கள் இருப்பதாகவும் உடனடியாக இதனை வாங்கிக் கொள்ளவும், இல்லை என்றால் மற்றொரு நபருக்கு அல்லது புரோக்கர் தன்னிடம் இருந்து வாங்கிக் கொள்வார் என சுலோச்சனா அந்த நபர்களிடம் தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில் நடிகர் சூர்யாவின் தனி பாதுகாவலரான அந்தோணியையும் நம்ப வைத்திருக்கிறார்கள். முதலில் அவர் தனது தந்தையின் மருத்துவ செலவுக்காக வைத்திருந்த ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை முதலில் செலுத்தி அதற்கு ஏற்றாற்போல் தங்கக்காசு கொடுத்திருக்கிறார்கள். மேலும் அறுநூறு தங்கக்காசு மட்டுமே இருப்பதாக கூறியதால் மனைவியின் தங்க நகைகளை விற்றும் வங்கி மற்றும் தனியாரிடம் லோன் எடுத்தும் உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் கடன் வாங்கியும் என மொத்தமாக நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாயை காவலர் அந்தோணி சுலோச்சனாவின் மகன்களிடம் கொடுத்திருக்கிறார். இதையடுத்து காவலர் உள்பட பலரையும் ஏமாற்றிவிட்டு அந்த குடும்பம் தப்பிச் சென்று விட்டது தெரிய வந்தது.
இதேபோல சுலோச்சனாவின் குடும்பத்தினர் அண்ணா நகரில் இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய், அயனாவரத்தில் முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் என பல்வேறு இடங்களில் இரண்டு கோடியே பதினைந்து லட்சம் ரூபாய் வரை இதே பாணியில் மோசடி செய்திருப்பதும் அதை வைத்து உல்லாச வாழ்க்கை வாழ்ந்து வந்ததும் போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சுலோச்சனா உள்ளிட்ட நான்கு பேரை கைது செய்திருக்கும் போலீசார் அவர்களிடம் இருந்து எந்த ஒரு தங்க காசையோ பணத்தையோ மீட்கவில்லை என்று தெரிவித்திருக்கிறார்கள். சுலோச்சனாவின் தங்கக்காசு மோசடி குறித்து ஆரம்பத்தில் தெரிந்தவுடன் நடிகர் சூர்யா வேலையை விட்டு அவர்களை நிறுத்திவிட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மோசடி செய்த பணம் எங்கே இருக்கிறது, யாரிடம் கொடுத்து வைத்திருக்கிறார்கள் என்பதை அறிய காவலில் எடுத்து விசாரிக்க போலீசார் திட்டமிட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே சுலோச்சனா மீது அயனாவரம் காவல் நிலையத்தில் ஒரு மோசடி வழக்கு நிலுவையில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. காக்க காக்க படத்தில் ரவுடிகளிடம் இருந்து தனது மனைவியை காப்பாற்றுவார் சூர்யா. காப்பான் படத்தில் நாட்டின் பிரதமரையே காப்பது போல நடித்திருந்தார் சூர்யா. நிஜத்தில் தனது பாதுகாப்புக்கு கூடவே இருந்த மெய்க்காப்பாளரை கூட மோசடியில் இருந்து சூர்யாவால் காக்க முடியவில்லை என்பதுதான் சோகமான கிளைமேக்ஸ். சினிமா வேறு நிஜம் வேறு என்றாலும் தனது வீட்டில் பணியில் இருப்பவர் வீட்டுக்குள்ளேயே இப்படி ஒரு மோசடி வேலையை அரங்கேற்றுகிறார் என்பதை கூட அறிந்து கொள்ளாமல் சூர்யா இருந்துள்ளார். ஏற்கனவே குற்ற பின்னணி உடைய சுலோச்சனாவை எப்படி வேலைக்கு அமர்த்தினார் என்று வியப்பாக இருப்பதாக தெரிவித்த போலீசார் அதிர்ஷ்டவசமாக சூர்யாவின் நகை பணத்தை திருடவில்லை என்கிறார்கள். ஏற்கனவே ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் வீட்டு வேலைக்கார பெண் ஏராளமான நகைகளை அள்ளிச் சென்று விற்று ஏப்பம் விட்டது குறிப்பிடத்தக்கது. நடிகர்கள் மற்றும் செல்வந்தர்கள் தங்கள் வீட்டில் வேலைக்கு ஆள் நியமிக்கும் முன்பாக போலீஸ் வெரிஃபிகேஷன் செய்து கொள்வது நல்லது என்கிறார்கள் காவல்துறையினர். ஆசையில் செய்தாலும் பேராசையில் செய்தாலும் குற்றம் கேடு தரும்.